இன்றைக்கு காலையில வந்த தினமலர் பேப்பர்ல வந்த ஒரு செய்தி, ஹிந்து அல்லாதோருக்கு அனைத்து கோவில்களிலும் தடை, மதுரை உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு காலையில நான் பார்க்க நேர்ந்தது. இதை பார்க்கும் பொழுது நாம் அந்த தீர்ப்பை நாம் விமர்சனம் பண்ணலை. ஏன்னா உச்ச உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ஒரு தீர்ப்பை கொடுக்கும் பொழுது அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அந்த தீர்ப்பை நாம் விமர்சிக்க முடியாது. ஆனால் ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா என்னதான் தனிப்பட்ட முறையில நாம் மதங்களை பின்பற்றி கொண்டிருந்தாலும் மார்க்கங்களை பின்பற்றி கொண்டிருந்தாலும் என்றைக்குமே ஒருவர் இன்னொரு இது ஆலயத்திற்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு உத்தரவையும் பார்க்கவே முடியாது. அது நம்ம மனசுல கூட தோன்றினதே இல்லை. இந்து அல்லாத நபர்கள் வேறு எந்த ஒரு கோவிலுக்குள்ளும் செல்லக்கூடாது. அப்படி போக வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய அந்த அவுட்டர் கோர்ட், அந்த கொடிமரம் நட்டு இருக்கிறார்கள், அது வரைக்கும் தான் செல்ல முடியும். இனி இந்து கோவில்கள் அது சுற்றுலா தலங்கள் அல்ல என்பதையும் இந்த ஹைகோர்ட் தீர்ப்பின் மூலமாக அது உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. ஒருவேளை நீங்க அப்படி உள்ள போகணும் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற பொறுப்பாளர்கள், முக்கியமான அந்த ஆச பூசாரிகள், அவங்க கிட்டத்துல போய் நான் வந்து இந்து மதத்தை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன், அதில் இருக்கிற எல்லா சடங்குகளையும் மட்டுமே நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன், வேறு எந்த மதத்தையும் நான் பின்பற்றவில்லை என்பதை ஒரு கடிதம் மூலமாக உறுதியளித்தால் மட்டுமே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்பதையும் அந்த தீர்ப்பின் வாயிலாக நாம் பார்க்க நேரிடுகிறது. Right, okay. இதே மாதிரியான ஒரு மெத்தட் இப்போ உதாரணமா கிறிஸ்தவ தேவாலயங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய ஆலயங்கள், இதுல பார்த்தீங்கன்னா எளிதாக சில இந்துத்துவா கொள்கையிலே அதிகமாய் பற்றுடையவர்கள், வேறு யாரும் அதிகமாய் உள்ளே நுழைவதில்லை. இவங்க பார்த்தீங்கன்னா எளிதாக உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்து யாரை கேட்டு நீ நடத்துகிறாய், எப்படி நீ இங்கே சபை நடத்த முடியும், எப்படி நீ இங்கே ஒரு இஸ்லாமிய ஆலய தொழுகையை நீர் எப்படி நடத்த முடியும் அப்படின்னு எளிதாக உள்ளே வந்து கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரி, ஓகே, அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு நடத்துறாங்களோ இல்லையோ, இப்படி ஒரு உள்ளே நுழைந்தாலே அவர்களை சிறைச்சாலையிலே அனுமதிக்கும்படியாக இந்த சட்டங்கள் செயல்படுமா? அவங்க முதல்ல உள்ளே வரக்கூடாது. ஏன்னா இந்து ஆலயத்திற்குள்ளாக வழிபடுவதற்காகவே போகக்கூடாது. அவங்க வேறு மாற்று மதத்தினராக இருந்தாலும் கூட அவங்க என்ன நோக்கத்திற்கும் உள்ளே வரக்கூடாது. ஆனால் எளிதாக கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய தொழுகை இடங்களிலே எளிதாக இவங்க வழிபட வரவில்லை. இவர்கள் பிரச்சனை பண்ணவே சர்வசாதாரணமாக வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த சட்டமும் அவர்களை அவ்வளவு தூரம் தண்டிக்கிறதா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கவலை அளிக்கக்கூடிய, வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறது. இதை இந்த அரசாங்கம் அல்லது இந்த கோர்ட் அதை உறுதிப்படுத்துமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதோடு கூட இந்த மாதிரியான என்ன சொல்றது, சென்னையில பெருவெள்ளம் வந்தது, ம பெரிய என்ன சொல்றது தண்ணீர் எல்லாம் ஊருக்குள் புகுந்த பொழுது சில தேவாலயங்களும் பல இஸ்லாமிய தொழுகையினுடைய ஆலயங்களும் தான் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அப்ப மாற்று மதத்தினரோ அவங்க மதத்தினர் யாரா இருந்தாலும் சரி, உள்ளே வந்து அவர்கள் அடைக்கலம் பெறுவதற்காகவே இவைகள் எல்லாம் இருந்தது. அப்ப இனி இந்து கோவில்களிலே அப்படி கூட எந்த அடைக்கலமும் அது கொடுக்க முடியாதா? அதற்காக கூட அது திறந்து விடப்பட முடியாதா? சர்ச், சபை கட்டிடம் அப்படிங்கிறத எங்க நீங்க பார்த்தாலும் சரி, நீங்கள் எந்த மாற்று மதத்தினராய் இருந்தாலும் சரி, கடவுளே இல்லை என்று சொல்லுகிறவராய் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக உள்ளே வரலாம். நீங்கள் உள்ளே வந்து வசனங்களை கற்றுக்கொள்ள முடியும். அங்கே வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? எங்கிருந்தும் ஜெபிக்க முடியும், அங்கே வந்து ஜெபிக்க முடியும். உங்களை யாரும் நாங்கள் தடை சொல்லுவது இல்லை. நீங்கள் தீவிரவாதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக உள்ளே வரலாம். ஆனால் பிரச்சனை பண்ணும் நோக்கோடு வரும் பொழுதுதான் நாம் கொஞ்சம் அவர்களிடத்துல இதற்காக நீங்கள் அதுவும் கூட நாம ரொம்ப தாழ்மையாய் சொல்லுகிறோம். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் கிறிஸ்தவ ஆலயங்களில் அல்லது கட்டடங்களில் மாற்று மதக்காரர்கள் வரக்கூடாது என்கிற எந்த ஒரு வார்த்தையையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இயேசு கிறிஸ்துவே அதை சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னார். உம் இந்த உலகத்துல உங்களுக்கு உண்மையிலே வருத்தம் அதிகமா இருக்கிறதா? கஷ்டம் அதிகமா இருக்கா? துக்கம் அதிகமா இருக்கா? ஒருவேளை குற்ற மனசாட்சியில நீங்கள் பீடிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உம் உங்க வீட்டுல பயங்கரமான குழப்பம், சண்டை, சச்சரவு எதுவா இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக நீங்கள் இயேசு கிறிஸ்து அண்டை வர முடியும். உங்களை தடுப்பதற்கு மனிதர்கள் நாங்கள் எந்த விதத்திலும் அதிகாரம் பெற்றவர்கள் அல்ல. நாங்கள் யார் உங்களை தடுப்பதற்கு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே என்னிடத்திலே வருகிறவர்களை தடை செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அதனால நீங்கள் தாராளமாக உங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் வைக்க வைத்திருக்கக்கூடியதான சபை கட்டிடங்களுக்குள்ளாக நீங்கள் தாராளமாக வரலாம், ஜெபிக்கலாம். அங்க இருக்கக்கூடிய போதகர்களோடு வசனத்தை கேட்டு கற்றுக்கொள்ளலாம், இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, அந்த மாதிரி இயற்கை பேரிடர் சமயத்துல கூட எங்களுடைய ஆலய கட்டடங்கள் உங்களுக்காக திறந்திருக்கும். பொதுவாக கிறிஸ்தவ கட்டடங்களை நாங்கள் ஆலயங்கள் என்று சொல்லுவதில்லை, உங்களுக்கு புரிவதற்காக அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்து கோவில்களுக்குள்ளாக யாரும் போக முடியாது என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலம் கிறிஸ்தவ சபை கட்டடங்களுக்குள்ளாக யாரும் போகக்கூடாது என்கிற சட்டத்தை யாராலும் போட முடியாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஓகே, நம்ம அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.